வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பா பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்க திரைப்படம் தான் Good Bad Ugly. கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேல வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வேலையில தான் இது வரைக்கும் Good Bad Ugly திரைப்படம் எத்தனை கோடிகளை வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஏகே என்று அழைக்கப்படக்கூடிய Ajithkumar நடிப்புல Adhik Ravichandran இயக்கத்துல கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான திரைப்படம் தான் Good Bad Ugly. இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு முக்கியமா GV Prakash இசையமைச்சிருந்தாரு. ஒரு கேங்ஸ்டர் கதாபாத்திரத்துல ஏகே நடிச்சிருந்தாரு. ஃபேன்ஸுக்கு ஏத்த ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம் Good Bad Ugly திரைப்படத்தை. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு ஏகேவோட மிகப்பெரிய ரசிகர். தன்னோட ஹீரோவை திரையில எப்படி காட்டணும்னு நினைச்சாரோ அதை அப்படியே காட்டியிருக்காரு. அதன் காரணத்தினாலதான் ஏகே ரசிகர்களுக்கு இந்த படமானது மிகப்பெரிய ட்ரீட்டா மாறி இருக்கு. ஏகே ஃபேன்ஸையும் தாண்டி குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாகவும் இந்த படமானது மாறி இருக்கு. முதல் 16 நாட்கள்லயே இது வரைக்கும் மொத்தமா தமிழகத்துல மட்டுமே 173 கோடி வரைக்கும் வசூல் வேட்டை நடத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுல பாக்ஸ் ஆபீஸ்ல சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முதல் 16 நாட்கள்ல சென்னையில மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 13 கோடிக்கு மேல Good Bad Ugly திரைப்படம் வசூல ஈட்டி இருக்கு. ஒரு பக்கம் படம் சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கார் ரேசிங்ல பிஸியா இருக்காரு ஏகே. இது இல்லாம SRH vs CSK மேட்ச்ல ஸ்டேடியத்திலையும் தலை தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். 2025 பொறுத்தளவுக்கு ஏகே ரசிகர்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே கொண்டாட்டமா தான் இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏகேவோட நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய Good Bad Ugly திரைப்படம் உங்களோட பார்வையில எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.